கண்ணகி நல்லபடியாக மூணு குட்டியை ஈன்றிருக்கா. அதில் ரெண்டு பெண் குட்டி, ஒரு ஆண் குட்டிங்க. அது போக இவளுக்கு முதுகு அடிபட்டனால இவனால் புஷ் பண்ணி வெளியே தள்ள முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இருந்துச்சு. ஆனால் மொதல் குட்டி அவளே புஷ் பண்ணி தள்ளிட்டா. ரெண்டாவது குட்டிக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ அதனால தான் அவளுடைய பெண்ணுறுப்பு வழியாக செக் பண்ணி பார்த்தோம், மேபி தலைகீழ மாட்டியிருக்கா, வெளியே எடுத்துடலாமான்னு. பட் இல்லைங்க, கொஞ்சம் டைம் ஆச்சு. இன்னொரு குட்டியும் அவளும் அவளே ப்ராப்பராக ஈண்டுட்டா. அதே மாதிரி மூணாவது குட்டியும் அவளே ஈண்டுட்டா. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நார்மலாக இருக்க பிள்ளைங்கன்னா அவங்களே வந்து எல்லாமே பார்த்துக்குவாங்க. பட் இவ அடிபட்டனால நம்ம தான் அவளுக்கு உதவி பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா தூக்கி தள்ளி வைக்கணும், ஈரமாயிரும். ஸோ எனக்கு ஒரு புது அனுபவம். சாப்பாடு போட ஆரம்பித்த பயணம் அந்த பிள்ளைங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் மருத்துவ உதவி செஞ்சுட்டு கருத்தடை பண்ணிக்கிட்டு இப்போ பிரசவம் பார்க்குற வரைக்கும் என்னைய கொண்டு போயிருக்கு. இந்த பிள்ளைங்க எங்கே எந்த அளவுக்கு என்னைய டியூன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஓகேங்க, ரொம்ப நன்றி. சந்தோஷமாக இருந்துச்சுங்க.